ஞானி ஒருத்தர் மக்கள் போற்ற வாழ்ந்து வந்தாராம். அவர் ஒன்று ரெண்டு வார்த்தை மட்டுமே பேசுவாராம். ஆனால் அதில் 1000 அர்த்தங்கள் இருக்குமா. ஒரு நாள் ஒரு அம்மா அந்த ஞானி கிட்ட வந்து அவனோட மகனுக்கு நல்ல அறிவுரையை சொல்லுங்க, வாழ்க்கையில் அவங்க முன்னேற நீங்கள் தான் உதவணும் அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த மகனை காலையில் ஞானி கிட்ட அனுப்பி வச்சாங்களாம். ஞானியும் பார்த்துட்டு நீ இனிமே ருசிச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லி போயிட்டாராம். மகனுக்கு ஞானி சொன்னது எதுவும் சரியாக புரியலையாம். இனிமே எனக்கு ருசியான சாப்பாடாக வேணும் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட அந்த மகனும் கேட்டானாம். இதனால வீட்டில் இருக்க பணம் தானியம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிச்சுதான். இறுதியாக கஷ்டம் ஏழ்மை வர நிலை வந்த உடனே ஞானி சொல்கிறத சரியாக புரிஞ்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவும் அவங்க மகனை அனுப்பி வச்சாங்களாம். அந்த மகனும் ஞானி கிட்ட போய், நீங்கள் சொன்னபடி தானே நான் செஞ்சேன், ஆனால் என் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு பதிலாக ஏழ்மை இல்லையா வந்திருக்கு அப்படின்னு கேட்டானா. அதுக்கு ஞானியும் உழைச்சி களைச்சி மகிழ்ச்சியோட ருசியாக சாப்பிடணும் அப்படின்றது தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், ஆனால் நீங்கள் செல்வம் கரையிற வரைக்கும் சாப்பிடலாமா அப்படின்னு புரிய வச்சாங்களாம். அப்போ தான் அவனுக்கு ஞானி சொன்னதோட பொருள் புரிஞ்சுதான், அறிவு கூர்மையோட அவசியமும் புரிஞ்சுதான்.